ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். ஆஹ் இன்னைக்கு வந்து இந்த வீடியோல வந்து எதை பத்தி பேச போறேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப மழை காலம் வந்துருச்சுங்க, சரியா? மழை காலம் வந்ததுனால எல்லாருக்குமே தெரியும், ஆஹ் நம்ம ஊர்ல வந்துட்டு எந்த ஊரா இருந்தாலும் சரி, எனக்கு இந்த மழைக்காலம்னு வந்தோடனே எல்லாரும் சென்னையை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, சரியா? அது என்னன்னே தெரியல, எந்த விஷயம் நடந்தாலும் வந்து சென்னை மட்டும்தான் இவங்களுக்கு எல்லாம் வந்து ஊரா தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல. கிராமங்கள்ல எல்லாம் எத்தனையோ ஊர், எத்தனையோ இடங்கள்ல பாதிப்புகள் இருக்கு. இப்ப வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்றது, ஒரு ரேப் நடந்துச்சுன்னா சென்னையில நடந்தா அதை பெருசா எடுத்துப்பாங்க. ஒரு ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்தா சென்னையில நடந்தா அதை பெருசா எடுத்துப்பாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்கணும்பாங்க, அது செய்யணும்பாங்க, இப்படி பூசி மொழிகிடுவாங்க. ஆனா கிராமத்துல கூட அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். வேற இடங்கள்ல நடக்கிறப்ப அது பெருசா வந்து தெரியாது. ஓகே, சென்னையில ஒரு பாலம் கட்டிட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நாங்க பெருசாயிட்டோம்னு சொல்லுவாங்க, கோயம்புத்தூர்ல ஒரு பாலம் கட்டிட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல வந்து நாங்க பெருசாயிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா எத்தனையோ கிராமங்கள்ல வந்து அன்னைக்கு கூட ஒரு வீடியோல பார்த்தேன், ஆஹ் குழந்தைங்க வந்து ஆஹ் ஒரு கிராமத்துல இருந்து ஒரு நாலஞ்சு கிராமத்துல இருந்து இன்னொரு ஒரு டவுனுக்குள்ள வந்து போயிட்டு வராங்க. பாத்தீங்கன்னா வெள்ளம் போகுதுங்க, வெள்ளம் பாத்துக்கோங்க, மழை காலம் இல்லையா, வெள்ளம் போகுது. அந்த பிள்ளைங்க ஹாஸ்டல்ல இருந்து தங்கி படிச்சுட்டு லீவுக்காக வந்துட்டு திருப்பி போறாங்க போல. அப்ப அந்த வெள்ளத்துல பாலம் கூட கட்டாம அதுல அந்த குழந்தைங்க வந்து அவங்க அப்பா எல்லாம் வந்து சின்ன பசங்களை தள்ளி தள்ளி விட்டு கூட்டிட்டு போறாங்க. எவ்வளவு கொடுமை இல்ல? என்ன நீங்க குரோத்ல வந்துட்டீங்கன்னு சொல்றீங்க? எத்தனை பேர் வந்துட்டு, நான் நிறைய பேர் வந்து ரோட்ல பாத்திருக்கேன், இந்த சப்பாத்தி எல்லாம் போட்டு வெளியில உட்கார்ந்துகிட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்ப எனக்கு தோணும், ஆஹ் என்ன நம்ம எல்லாம் வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு ஃபுட்டுல வந்து ஏதோ ஒரு கல்லோ மண்ணோ பட் இருந்தா கூட எல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆயிடும்னு எவ்வளவு யோசிக்கிறோம். ஓகே, நல்லா சுத்தமா இது பண்ணணுங்கிற பண்றோம், சானிடைசேஷன் பண்ணணுங்கிறோம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து நம்ம யோசிப்போம். ஆனா அவங்க எல்லாம் வந்து எத்தனை பஸ் வந்து கிராஸ் பண்ணிட்டு போகுது, எவ்வளவு மண்ணு வந்துட்டு ஆஹ் அந்த அவங்க சாப்பிடுற இடங்கள்ல எல்லாம் இருக்கும், ஆஹ் தண்ணி எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கும். நிறைய பேர் அந்த ஃபிளைஓவருக்கு கீழே எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. என்ன மக் என்ன உலகத்துல நம்ம வாழ்றோம்? அவங்க எல்லாம் மனிதர்கள் தானே. இதெல்லாம் வந்துட்டு பாத்துக்கிட்டுதான் வந்துட்டு இந்த உலகத்துல எல்லாருமே நம்ம போறோங்க இல்லையா? என்னுடைய சிஸ்டர் வந்துட்டு எஸ்ஐடி காலேஜ் இருக்கு, அங்க வந்து படிச்சுட்டு இருந்து படிச்சுட்டு இருக்கப்ப வந்து அங்கதான் வந்து முதல்வர் அவர்களுடைய வீடு அந்த பக்கத்துலதான் இருக்கு. என்கிட்ட வந்து ஒரு நாள் கேட்டாங்க, அக்கா இங்க பாரு, ஆஹ் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, இந்த மாதிரி வந்து அந்த ரோட்டு ஓரங்கள் எல்லாம் மக்கள் வந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க, அவ்வளவு குளிர்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்கக்கா, ஆஹ் அந்த சைடு தானே வந்து ஸ்டாலின் சார் எல்லாம் போறாங்க, அவங்க எல்லாம் பார்க்க மாட்டாங்களாக்கா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. அப்ப அவங்க படிச்சுட்டு இருக்கப்ப நான் சொன்னேன், இல்லடா ஆஹ் எல்லாரும் பாப்பாங்கதான், அவங்களாம் கார்ல போறாங்கல்ல, அதனால அது பெருசா தெரியாதுப்பா தெரியாதுமா அப்படின்னு வந்து நான் சொன்னேன். இல்லப்பா இருந்தாலும் அவங்களும் பாப்பாங்கல்ல, பார்த்துட்டு எப்படி மனசாட்சியே இல்லாம போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சின்ன பொண்ணு என்கிட்ட கேட்பாங்க. எப்படி பதில் சொல்றதுனே தெரியல. பாருங்க, அந்த சின்ன குழந்தை பொண்ணுக்கு தெரியுறது கூட வந்து ஆஹ் மத்தவங்களுக்கு எல்லாம் தெரியல பாருங்களேன். இப்ப நிறைய இடங்கள்ல வந்து நான் பாக்குறேங்க, நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மழை காலம்னு உங்களுக்கு வர்றது தெரியுதா தெரியலையா? எல்லா ஊர்லயும் மழைக்காலம் இருக்கு. எஸ்பெஷலி வந்து சென்னையில வந்து ரொம்ப பாப்புலேஷன் ஜாஸ்தி. அப்ப மழை வர்றப்ப நீங்க அது எப்படி நீங்க மழை வருதுன்னா பத்து நாள் முன்னாடி போய் குழிய நோண்டுறீங்க? எனக்கு தெரியல, அவ்வளவு தண்ணி தேங்கி நிக்குது. உங்க எல்லாருக்கும் தெரியும் தானே. இப்ப தேர்தல் வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு எல்லார்கிட்டயும் போய் கேக்குறீங்கல்ல, அப்ப வந்து ஒரு பிளான் போடுறீங்கல்ல, அப்ப வந்து ஒரு வியூகம் வகிக்கிறீங்க இல்லையா? காசே இல்லைனாலும் தேர்தல் வருது, மக்களுக்கு வந்து காசு கொடுக்கணுங்கிறப்ப உங்க எல்லார்கிட்டயும் காசு எப்படி எல்லாம் வருதா இல்லையா? அப்ப மழை வருதுங்கிறது எல்லா எல்லா ஊர்லயுமே எப்படி அக்டோபர் நவம்பர் டிசம்பர் வந்து மழை காலம், நிச்சயமா நிறைய தண்ணி தேங்கும் அப்படிங்கிறது தெரியுமா தெரியாதா? ஆனா நிறைய பேர் பாத்திருக்கேன், அந்த டைம்லதான் போய் குழிய நோண்டி வைப்பாங்க. நான்லாம் நிறைய டைம் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அந்த மாதிரி எல்லாம். தண்ணி இருக்கும், தண்ணி தேங்கி நிற்கும், அதுல பெரிய கல்லா போட்டுக்குள்ள கல் இருக்கிறது நமக்கு எப்படி தெரியும்? தெரியாது இல்ல. அப்ப வந்து என்ன ஆகும், போன உடனே வந்துட்டு டக்குன்னு வந்து விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி ரத்தம் ஊத்தி ஹாஸ்பிட்டலுக்கா அலைய வேண்டியதா இருக்கும். அப்புறம் லீவ் போடணும், இந்த மாதிரியான ஒரு இது. இவங்க வந்து எல்லாம் பண்ணி ஆபீஸ்ல வந்து சொல்லுவாங்களா? எத்தனை நாள் வந்து சொல்லுவாங்க இவங்க எல்லாம்? ரொம்ப மோசம் பண்றாங்க. இந்த மாதிரிதான் எல்லாருமே வந்துட்டு பண்றது. இப்ப ஒரு தண்ணி நிக்குதுன்னா அதுல வந்து எத்தனை டைம் என்னன்னா, இப்ப நான்லாம் வந்துட்டு அந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் ஆனதுக்கு அப்புறம் ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறமா முடிவு பண்ணிடுவேன். மழை தண்ணின்னு நின்னாவே காலை எடுக்கவே மாட்டேன். இவங்க எங்க குழி நோண்டி வச்சிருப்பாங்கன்னு யாருக்கு தெரியும் சொல்லுங்க? யாராச்சும் பின்னாடி வரவங்களா திட்டிக்கிட்டே வருவாங்க, என்னம்மா இப்படி கால் வச்சு வச்சு போயிட்டு இருக்க, கொஞ்சம் போமா, இப்படி எல்லாம் போனா நீ எப்ப உங்க வீடு போய் சேருவ அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், நான் எப்ப போறேன்னு பாத்துக்கோங்க, நான் ஆஸ்பத்திரி போறது பத்திரமா வீடு போறதுதான் எனக்கு முக்கியம், வேணும்னா நீங்க தள்ளி போய்க்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். என்ன இது யோசிச்சு பாருங்க, எங்க பள்ளம் இருக்குன்னே தெரியாது, அந்த தண்ணியில அவ்வளவு தண்ணி தேங்கி நிக்குது. என்ன நீங்களாம் வேலை பாக்குறீங்க? எல்லா கவர்மெண்ட் பொசிஷன்ல இருக்கீங்கன்னா உங்களுக்கு கீழே சப் ஆர்டினேட்டா நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்களோட வேலையெல்லாம் என்ன? ஒரு வேலையை ஒரு தலைவரால முழுசா பார்க்க முடியாதுங்கிறதுக்காக தான் அங்கங்க வார்டு மெம்பர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பஞ்சாயத்து தலைவர்கள், அதுக்கப்புறம் வந்து ஆஹ் வேற நிறைய பேர் அதுக்காக சப் சப் கேட்டகரியில எல்லாம் எல்லா ஆட்களையும் வச்சிருக்கீங்க இல்லையா அட்மினிஸ்ட்ரேஷன்ல. அப்படி இருக்கப்ப அவங்கள என்ன வேலை செய்யறாங்க? எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டுங்க, குழியெல்லாம் நோண்டி ரோட்ல போட்டு வச்சு குழியில எல்லா நாளும் எல்லா வருஷமும் இப்படிதானங்க நடக்குது. இப்ப அன்எக்ஸ்பெக்டடா ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா தான் அதுக்கு பேரு வந்து தெரியாத ஒரு விஷயம். இப்ப திடீர்னு மழை வருது, திடீர்னு சுனாமி வருது அப்படின்னா நமக்கு ப்ரீ பிளான்டா நம்ம இருந்திருக்க மாட்டோம். ஆனா இது அப்படி இது எப்போதுமே வராதானே, இந்த டைம்ல புயல் வரும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், கவர்மெண்ட்ல இருக்கவங்களுக்கு எல்லாம். எங்க பாரு குழி, அந்த குழியில ரோடு போடுறீங்க. நான் அடிக்கடி வந்து நினைச்சிட்டு போவேங்க, யூஸ்வலா நான் யாருக்கும் கெட்டது நினைக்கணும்னு நினைக்கவே மாட்டேன், சரியா? ஆனா அந்த ரோட பாக்குறப்பெல்லாம் எனக்கு அவ்வளவு கடுப்பாகும். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே போவேன், இந்த ரோடு போட்டவங்க கை கால்லாம் உடையணும், இந்த ரோடு போட்டவங்களுக்கு எல்லாம் இல்லாத பொல்லாத நோயெல்லாம் வரணும்னு தான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே போவேன் நான். அந்த மோசமா ஒரு ரோடு போடுறீங்கல்ல, உங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் அந்த ரோட்ல போறாங்க தானே, எத்தனை கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் அந்த ரோட்ல போறீங்க, எத்தனை ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் அந்த ரோட்ல போறீங்க, எத்தனை அமைச்சர்கள் அந்த ரோட்ல போறீங்க? ஆஹ் உங்க எல்லாருக்கும் கொஞ்சம், அதாவது கடவுள் படைக்கிறப்பவே ஒரு மனசாட்சியோட கொஞ்சமாச்சும், அதாவது நீங்க எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவங்களா இருக்கும், நான் என்னைக்குமே யாரையுமே சொன்னதே கிடையாது. நீங்க இருங்க, இருந்து தொலைங்க, தொலையாம போங்க. ஆனா ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு என்ன சொல்றது, ஒரு பேசிக்கா ஒரு டென் பர்சன்ட் மனசாட்சி கூட உங்களுக்கு எல்லாம் இல்லையா? அந்த ரோடு எப்படி இருக்கும் தெரியுமா? பள்ளம், பள்ளத்தோட அந்த என்ன சொல்றது, ரோடு போடுறவங்களுக்கு எல்லாம் கை கால் இருக்கா இல்லையானே தெரியல. அவங்க எல்லாம் வந்து கடவுளுக்கு உண்மையா பயப்படுறாங்களா இல்லையானே தெரியல. ரோடு மேலாக இப்படி போட்டு வச்சிருப்பாங்க, ஸ்லோப்பா. ரோடுனா இப்படி இருக்கணும், அட்லீஸ்ட் கொஞ்சம் சின்னதா இதாவது இருக்கலாம், மேல மாதிரி ஆக்கி வச்சிருப்பாங்க. திடீர்னு போய் நைட்ல முட்டிக்கிட்டு சாக வேண்டியதான். இவங்க போட்டு வச்சிருந்த ரோட்ல எங்க சித்தப்பா ஒருத்தர் இப்படிதாங்க என்ன பண்ணாரு, போய்கிட்டு இருந்தவரு அந்த குழி நோண்டி வச்சிருந்தாங்க, அதுல டொம்புடின்னு விழுந்துட்டார். விழுந்து ரொம்ப நாள் ஆளே காணாம், என்னன்னே தெரியல. சரி போயிருந்தவரு வீட்டுக்கு வந்துருவாருன்னு பார்த்தா நல்ல வேளை ஜிஹெச்க்கு இப்படி அந்த ஸ்ட்ரெச்சர்ல தூக்கி போட்டுட்டு ஆம்புலன்ஸ் எல்லாம் போக ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல வேளை அவருடைய டிரைவர் ஒருத்தர் வந்து பாத்துட்டாரு, கார் டிரைவர் ஒரு அண்ணா வந்து பாத்துட்டு இந்த மாதிரி என்ன அச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல பணம் வேற வச்சிருந்தாரு வண்டியில. அப்புறம் அவர் பார்த்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எங்க சித்திக்கு அப்புறம் போன் பண்ணி இந்த மாதிரி அண்ணன் வந்து விழுந்து கிடக்குறாங்க அப்படின்னோடனே அந்த டைம்ல என்னுடைய தங்கச்சியும் வந்து போன் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி சித்தப்பா அப்படின்னோடனே வேற இவர் எடுத்து பேசணும்னா அப்புறம் இன்ஃபர்மேஷன் கொடுத்து அப்புறம் போய் ஜிஹெச்ல போய் பார்த்து கொண்டு வர்றதுக்கே ஏழரை மணி ஆச்சு. அப்ப வந்து பிரைவேட்ல ஒரு டாக்டர்கிட்ட அட்மிட் பண்ணியிருக்கப்ப அந்த டாக்டர் வந்து எங்க அஹ் சொல்லுவாரு, கேட்பாரு, பார்த்து போங்க வண்டியில இல்ல. நான் எனக்கு உண்மையாவே கடுப்பாயிடும். நான் சொல்லிட்டே வந்தேன், டாக்டர் இங்க பாருங்க, எங்களை பாத்துருங்கல்ல நீங்க சொல்லாதீங்க, நாங்களாம் பார்த்துதான் வண்டியெல்லாம் ஓட்டுறோம். ஆஹ் நீங்க என்ன பண்ணுங்க, கவர்மெண்ட் கிட்ட வந்து சொல்லுங்க, இந்த மாதிரி குழியெல்லாம் கம்மியா நோண்ட சொல்லுங்க, நோண்டுன குழிய ஒழுங்கா வந்து அடைக்க சொல்லுங்க, இல்லைன்னா உங்களுக்கு பேஷண்ட் நிறைய பேர் வந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லி விட்டுட்டேன். அது மாதிரி எதுக்கு இது பண்றீங்க, எல்லாரும் அந்த ரோட்டை கிராஸ் பண்றீங்க தானே, ஏன்னா நீங்களாம் கார்ல போறதுனால அதோடைய வருத்தம் என்னன்னு தெரியலையா? சரி, கார்ல போனா கூட உங்களுக்கு அட்லீஸ்ட் இப்படி இப்படி ஷேக் ஆகுமா ஆகாதா? அந்த ஒரு மனசாட்சி கூட இல்ல. எனக்கு நிறைய டைம் வந்து வண்டியில போறப்பெல்லாம் நான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன், நம்ம மக்களும் அழிச்சாட்டியம் பண்ணுவாங்க பயங்கரமா. ஒரு டிராபிக் இருக்குன்னா ஒரு ரோட்டுல இப்ப முன்ன வரணும் பின்ன வரணும் இல்லையா? அத ஒரு ஒரு ரோட் அட்லீஸ்ட் வந்து என்ன சொல்றது, இன் அண்ட் அவுட் ஒரே டயத்துல அப்படியே குறுக்க வந்துருவாங்க. இந்த ஊர்ல எல்லா ரோடும் இவ்வளவுக்குதான் இருக்கு, மெட்ரோ போறேன்னு எல்லா குழி. நிறைய டைம் வந்துட்டு ஆஹ் எனக்கு கடுப்பாகும், அப்படியே இப்படிதான் இருக்கும். ஒரு அட்லீஸ்ட் ரெண்டு ரோ போட்டுட்டு போனா பரவாயில்ல, ஒரே ஆளு போறப்பவே நாலு ரோ போட்டுருவாங்க. அப்ப ஆப்போசிட்ல எப்படி வருவாங்க? அப்ப டிராபிக் ஆகாம என்ன ஆகும் சொல்லுங்க? ஏன் அந்த லைன் படி போனா ஆகாதா? அதே மாதிரி ஒரு இவங்க வந்து குழி குழியா நடு ரோட்ல குழி தோண்டி வச்சிருப்பாங்க. அப்ப இப்படி வளைஞ்சு போகணும், இப்படி வளைஞ்சு போகணுமா? இப்ப கார்காரங்க பெருசா வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கார் வர்றப்ப அங்க நின்னு வளைஞ்சு போறதுக்கு இடம் தர மாட்டாங்க. உடனே இங்க நடுவுல குறுக்கால போயிடுவோம். ஒரு பேசிக் சென்ஸ் வேணுமா வேண்டாமா? அந்த கார் போனா எல்லாருமே போகலாம்ல ஃப்ரீயா, விட மாட்டாங்க. அப்புறம் இந்த முக்குல திரும்புறப்ப அன்னைக்கு அப்படிதான் ஒருத்தர் என்ன திட்டிட்டு போறாருங்க. இப்ப இப்படி போறோம்ல, இப்ப முக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி அப்படி டேர்ன் ஆகுறோம்னா அங்க இருந்து வரவங்க இப்படிதானே வரணும், இப்படி குறுக்கால வந்துடுறது. இப்ப அதுல நீ அப்படி வர வேண்டியதானே நம்மளே கேள்வி கேட்க வேண்டியது. அதாவது எப்படின்னா, நான் இங்க இருந்து போற ஆளு நான் அப்படி சுத்தி போகணுமா? இவங்க அங்க இருந்து வர்றவங்க அப்படி வருவாங்களா? நான் இங்க இருந்து போற ஆளு இப்படிதானே போகணும். அங்க இருந்து வர்றவங்க திருப்பி இவன் ஒருத்தர் வர்றதுக்காக அங்க இருந்து வர்றவங்க வந்து திருப்பி இங்க நான் போறப்ப இடிச்சுட்டு சாகுறதா? அப்படி ஒரு மக்கள், மோசமான மக்கள். கவர்மெண்ட் எவ்வளவு தூரம் ஒஸ்டோ அதே மாதிரி மக்களும் ஒஸ்ட்டுங்க. நீங்க யார் என்ன திட்டுனாலும் பரவாயில்ல, யாரு கேவலமா என்ன பேசினா கூட பரவாயில்ல, இது உண்மை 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 நூத்துக்கு நூறு சரியா? என்ன நீங்க எல்லாம் மனிதர்கள். அந்த ஒரு செகண்ட் ஒரு இளநீ விக்கிற அம்மா அன்னைக்கு சொல்லிட்டு போறாங்க, என்ன பாப்பா இது, இங்க பாரு இப்படி பண்றாங்கன்னா, அவங்க எல்லாம் படிக்காதவங்க, அவங்களுக்கே ஒரு நாலேஜ் இருக்கு. ஒரு டிராபிக் வர்றப்ப பத்து ரூபா ஒரு ரோட்ல போட்டீங்கன்னா ஆப்போசிட்ல எப்படி வருவாங்கங்கிற ஒரு பேசிக் தெரியல. நீங்களா இப்படி எல்லாம் இருக்கு. எல் படிச்சவங்க எல்லாருமே இப்படிதான், படிச்சவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி. படிக்காதவங்க எல்லாம் எவ்வளவு மேலுங்க. உங்களை மாதிரி படிச்சு வேலைக்கு போய் ஐடில வேலை பாக்குறேன்னு சொல்லி திரியுறீங்க இல்லையா, நீங்க தான் ஒஸ்டே இருக்கிறதுல. கவர்மெண்ட் அதோட மோசம், எங்க பார்த்தாலும் குழி. அந்த குழிய ஒரு ரோடு போட்டு அவ்வளவு தண்ணி, அவ்வளவு டிரைனேஜ் நிக்குது. மக்கள்லாம் பாக்குறீங்களா, அந்த மழை காலம் வந்தா எவ்வளவு கொசு, எவ்வளவு இன்ஃபெக்ஷன், எவ்வளவு டைஃபாய்டு. இப்போ பச்சை குழந்தையெல்லாம் வச்சிட்டு இருக்காங்க. தண்ணி வீட்டுக்குள்ள வருது, ரோடு ரோட்ல இருக்க தண்ணி எல்லாம் சாக்கடை தண்ணி எல்லாம் வருது. என்ன என்ன கவர்மெண்ட்ல செஞ்சீங்க சொல்லுங்க?
மழை வருதுன்னு தெரியுது இல்ல, பொழுதன்னைக்குமா வந்துட்டு வருஷம் வருஷம் வர்றதுன்னு தெரியுதுல்ல. ஏன் ஒரு எத்தனையோ இடங்கள்ல கொடுத்து எல்லா இடங்கள்லயும் பிளாட் போனதை ஒரு ஏரி கட்டி விட்டா என்ன, இல்ல தண்ணி எங்கேயாச்சும் கொண்டு போய் விடுற மாதிரி ஒரு டிரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் பண்ணா என்னன்னு கேக்குறேன். எதுவுமே பண்றது கிடையாது. இதுல வேற புதுசா ஏதோ ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க, ஏதோ கேஸ் பைப் எல்லாம் போடுறதுக்காக உள்ள வந்து குழி நோண்டிட்டு இருக்காங்களாம். அன்னைக்கு ஒரு அக்கா போன் பண்ணி சொல்றாங்க, எங்க ஊர்ல வந்து ஒரு என் பக்கத்து என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அவங்க ஹஸ்பண்டோட வண்டியில விழுந்து விழுந்துட்டாங்க குழிக்குள்ள அப்படின்னாங்க. நான் சொன்னேன் என்னக்கா அப்படின்னு கேட்டாரு, ஆஹ் உள்ள வந்து அது என்ன கேஸ் வந்துட்டு ஏதோ போடுறாங்களா, அது ஏதோ புதுசா வந்துட்டு போடுறாங்களாம், அதுக்காக குழி நோண்டிட்டு இருக்காங்க அப்படின்னு. நான் சொன்னேன், என்ன பைத்தியம் ஆயிட்டாங்களா எல்லாரும் கவர்மெண்ட்ல எல்லாம்னு கேட்டேன். ஏங்கா உருப்படியா வந்துட்டு இருக்க ரோட்டிலேயே ஊர்பட்ட குழியை தோண்டி வச்சிருக்காங்க, அதுல விழுந்து சாகுறதுக்கே மக்களுக்கு டைம் சரியா இருக்கு. இதுல புதுசா ஒரு குழியா இவங்க இப்ப எலக்ட்ரிக்குன்னு எலக்ட்ரிக் ரிலேட்டடா குழி நோண்டுறாங்க, சரியா? இது இல்லாம மெட்ரோக்குன்னு ஒரு குழியை நோண்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பாதாள சாக்கடைன்னு ஒரு குழி, அதுக்கப்புறம் குடிநீர் கால்வாய்னு ஒரு குழி, ஒரு குழி, இத்தனை குழி. இதுல இப்ப புதுசா வந்து கேஸுக்குன்னு ஒரு குழியா, எந்த குழின்னு நம்ம கண்டுபிடிக்கிறது? சரி, மத்ததெல்லாம் கூட எதனா ஆபத்து இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க கேஸ போட்டுட்டு அங்க அப்படியே பொலார்னு போயிட்டு ஏதாச்சும் ஒரு இடி இடிச்சிங்கன்னா அப்படியே எல்லாம் பிஞ்சுட்டு போயிடாத. கேஸ் எல்லாம் போட்டு அவ்வளவு ஈஸியா ஏதோ ஒரு டேமேஜ் ஆச்சு, நாளைக்கு போயிட்டு நீங்க என்ன பண்றீங்க, வடிகால் ஆஹ் இந்த மாதிரி பாதாள சாக்கடைக்குன்னு அந்த கேஸ் இருக்க இடத்துலயே போட்டு நீங்க எல்லாம் வந்து கரெக்டா பண்ணுவீங்க. கவர்மெண்ட்ல எல்லாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. நாங்க அதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி தான் கேஸ் குழி இருக்குதான்னு பார்த்துட்டு தான் நாங்க அதை பண்ணுவோம்னு சொல்றதெல்லாம் இதெல்லாம் நம்புறதுக்கு நான்லாம் தயாரா கிடையாது, சரியா? அதை போட்டு விட்டு அது யார் மண்டை யாரையாச்சும் அப்படியே எல்லா இடத்துக்கும் பரவி கேஸ் லீக் ஆகி செத்து போயிடணும், அதானே உங்களுடைய ஆசை. எப்ப பாரு இந்த மழை வர்றப்ப அதை கடந்து போறீங்களே, அவ்வளவு சாபம் விட்டுருக்கேங்க, கேட்டுக்கங்க எல்லாரும். நிச்சயமா பாருங்க, யார் யாரெல்லாம் ரோடு போடுறீங்களோ எவ்வளவு கஷ்டப்படுறோம். எத்தனை நாள் நான்லாம் நினைச்சுப்பேன், இன்னைக்கு வீடியோ வேற போடணுமே, இப்படி வேற அந்த கல் மண்ணுமா இருக்கும், அதுல போயிட்டு அது அப்பதான் வந்து வேணுக்குனே இடிக்கிறதுக்குன்னே வருவோம் எல்லாம் இந்த மக்கள்லாம். அவ்வளவு ஃபாஸ்டா மழை பெஞ்சிருக்கே கொஞ்சம் பொறுமையா போகலாம் கிடையாது. அப்பதான் எனக்கு உலக மகா வந்துட்டு போயிட்டு சீரியல் பாக்கணும், இல்ல கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட பேசணும், இதை தவிர வேற என்ன வேலை முடிக்க போறாங்க? இதுல என்ன கொடுமைனா, நான் புதுசு புதுசா ரோ இவங்க தொல்லையெல்லாம் தாங்காம நிம்மதியா ஏதாச்சும் புதுசு புதுசா வந்து இடம் கண்டுபிடிச்சு வச்சிருப்பேன், சரியா? காலையில அந்த இடத்துல போய் பாக்குறப்ப வந்து குழியே இருக்காது. ஈவினிங் பார்த்தா அந்த இடத்துல பெரிய பாதாள குழியா தோண்டி வச்சிருப்பாங்க. எனக்கு எனக்கு கடுப்பா, நானும் புதுசு புதுசா ரோட்டெல்லாம் கண்டுபிடிப்பேன், அந்த ரூட்டெல்லாம் வந்துட்டு குழிதான். என்ன சொல்றதுனே தெரியல, தண்ணி வர்றது கூட தெரியல. என்ன கவர்மெண்ட்ல ஐயோப்பா சாமி ஈஸ்வரா முடியல. நீங்க எல்லாம் பண்றதெல்லாம் நினைச்சாவே ரொம்ப ரொம்ப ஒஸ்டான ஒரு சமூகத்துல வாழ்றோம்னு நினைச்சாவே ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குங்க. எப்படி இருக்கீங்க? ஒரு ரோடு போடுறதுல கூட கொல்ல பாலம் கட்டி வச்சிருக்க காமராஜர் ஐயா கட்டி வச்ச பாலம், பிரிட்டிஷ்காரங்க கட்டி வச்ச பாலம் இன்னும் இருக்குங்க.
அதெல்லாம் எனக்கு ரத்த கண்ணீரே வரும். அந்த பாலத்தை எல்லாம் இடிச்சுட்டு மெட்ரோ போறேன்னு சொல்லிட்டு இடிப்பாங்கன்னா அடிக்கடி மனசுல நினைச்சுப்பேன், ஐயோ இவங்க இதுங்க கட்டுற பாலம் எல்லாம் ஒன்றரை வருஷத்துலயே இடிஞ்சு விழுந்துடும். அவங்க எல்லாம் கட்டினதெல்லாம் ஐம்பது எழுபது வருஷம் எப்படி சொல்றது, ஒரு யுகத்துக்கும் இருக்குது அந்த பாலம் எல்லாம். இதெல்லாம் இவங்க எல்லாம் உடைச்சு வைக்கிறாங்க. இவங்களெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. இவங்களால கட்ட முடியுமா? எல்லாம் லஞ்சம் ஊழல். நான் என்ன சொல்றேன், நீங்க லஞ்சம் வாங்கிக்கோங்க, நல்லா உங்க குடும்பத்தோட இருந்துக்கோங்க, கோடி கோடியா கொட்டிக்கோங்க, யாருமே வேண்டாம்னு சொல்லல. ஆனா இப்படியா பண்றது? எத்தனை பேரோட உயிர்? நீ உங்க ஃபேமிலி மாதிரி தானே அடுத்தவங்க ஃபேமிலியும் இருக்கும், அடுத்தவங்களுக்கும் புள்ள குட்டி இருக்கும்ல. நீங்க கொள்ளையடிக்கிற மாதிரியே எல்லாரும் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க எல்லாரும். எத்தனை டெலிவரி பாய்ஸ் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு. அவங்க சம்பாதிக்க இருபதாயிரம் ரூபாய்க்கு எத்தனை ஐடில இருக்கவங்க வந்துட்டு அந்த சம்பளம் பத்தலைன்னு சொல்லிட்டு டெலிவரி பாய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் செஞ்சு எங்களுடைய வரி பணத்துல நீங்க கொள்ளையடிச்சுக்கிட்டு எல்லாம் செஞ்சுட்டு பொழுதன்னைக்கு பாலம் கட்டுறேன், பொழுதன்னைக்கும் வந்து பூங்கா வைக்கிறேன், பொழுதன்னைக்கு லைப்ரரி வைக்கிறேன், பொழுதன்னைக்கு வந்துட்டு சிலை வைக்கிறேன். முதல்ல வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு, ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பொழுதன்னைக்கு வந்து ஏர்போர்ட் கட்டுறேன், பொழுதன்னைக்கு வந்து துறைமுகம் கட்டுறேன், பொழுதன்னைக்கு வந்து நான் பஸ் ஸ்டாப் கட்டுறேன். என்ன என்ன இதெல்லாம் கட்டி என்ன ஆக போகுது? நார்மலான ஒரு பேசிக்கான ஒரு விஷயமே கரெக்டா இல்லைங்கிற பட்சத்துல அதுதான் வளர்ச்சி. பேசிக்ல நீங்க வந்து பெரிய ஆளா ஆக்கி காமிங்க எல்லாத்தையும், அதுதான் வளர்ச்சி. சரி, அட்லீஸ்ட் வந்துட்டு வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களை வறுமை கோட்டிற்கு அஹ் இல்லாம ஆக்குறதுதான் வளர்ச்சி. சரியா? பணக்காரன பணக்காரன ஆக்குறதுக்கு பேர் வளர்ச்சியே கிடையாது. அதுக்கு என்ன வளர்ச்சி? அதுக்கு பேர் வளர்ச்சியா? அவ்வளவு மோசமா இருக்கு. எங்க பார்த்தாலும் குப்பை, எங்க பார்த்தாலும் எவ வேணாலும் வந்து தமிழ்நாட்டுல என்ன வேணாலும் செய்யலாம். குப்பையை கொண்டாந்து போறது நல்ல விஷயம். எது கேட்டா காவேரியில இருந்து தண்ணி கேட்டா குடுக்கறது கிடையாது. ஆனா குப்பையை மட்டும் வந்து போட்டுக்கலாம் எல்லாரும். அந்த மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டடான உள்ள வேஸ்டேஜஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எங்க கொண்டாந்து போடுறீங்க? தமிழ்நாட்டுல தானே கொண்டாந்து போடுறீங்க. யாரும் எதுவும் கேக்குறது இல்ல. எல்லாம் ஊழல், எல்லாம் ஃப்ராடுங்க. நீங்க நான் அடிக்கடி நான் சொல்றேன், எல்லார்கிட்டயும் நான் சொல்ற ஒரு விஷயம் தான், நீங்க கொள்ளை அடிங்க, லஞ்சம் வாங்குங்க, என்னவோ பண்ணி தொலைங்க. சரியா? யாரும் இப்ப நம்ம சொன்னா கேட்க போறாங்களா? இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொன்னா நெவர். ஆனா மக்களுக்கு அடிப்படையா அடிப்படையான ஒரு விஷயத்த செஞ்சிருங்க. ரோடு போடுறதுல என்னங்க அப்படி அவங்க ரோடு போடுவாங்க? அந்த டிரைனேஜ் எல்லாம் சிலது இருக்கும், அதை பார்த்தா அந்த இரும்பு மாதிரி ஒரு கம்பி எல்லாம் இருக்கும், அதுல நடுவுல ஓட்டம் இருக்கும். எப்படி போறது? அன்னைக்கு அந்த கரம்பக்குடின்னு சொல்லிட்டு ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்துல கரம்பக்குடின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ரோடெல்லாம் அவ்வளவு நடுவுல குழி, அதுல தண்ணி. நிறைய பேர் ஸ்கூலுக்கு அதுலதான் போறாங்க. சிட்டிலே நீங்க இப்படி பண்ணி வைக்கிறீங்க. சிட்டில இத்தனை பேர் அமைச்சர்கள்லாம் அதை தாண்டி தாங்க போறீங்க. மெயின் ஏரியாலே அமைச்சர்கள் இருக்க இடத்துலதாங்க அந்த குழியெல்லாம் இருக்கு. கண்ணு தரலையா உங்களுக்கு அப்போ?
உங்களுக்கு கடவுள் எதுக்கு கண்ணு கொடுத்துருக்காரு? இயற்கை கூட பாருங்களேன், இவங்களுக்கு தான் வந்து ஹெல்ப் பண்றாங்க. மழை வெள்ளம் வருது, இவங்க யாராச்சும் பாதிக்கப்படுறாங்களா? பாதிக்கப்பட்டாதானே தெரியும் அதோட வலி என்ன, வருத்தம் என்னன்னு. பாதிக்காதவங்களுக்கு எப்படி தெரியும் அதோட வலி வருத்தம் என்னன்னு? என்ன சொல்றேன்னு தெரியல. நன்றி, வணக்கம்.